Audio Jungle.
இந்த இது நம்ம ராமநாதபுரங்க, பூசாரி மாரியப்பன் வீதி.
இந்த ஏரியா பேர் சொல்லிட்டு
இது வந்து நம்ம எலிமெண்ட்ரி ஸ்கூல் இருக்குங்க பக்கத்தில் பக்கத்தில் தான் இருக்குது. இந்த சின்னம்மன் வந்து கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது வருஷத்துக்கு முன்னாடி பொள்ளாச்சி கிணத்துல கிடச்ச சிலை. அதை வந்து இங்கே வச்சுருந்தாங்க. எனக்கு முன்னாடி மூணு ஜென்ரேஷன் அவங்க வச்சு, ரெண்டு ஜென்ரேஷன் வச்சு வச்சு அவங்க விளையாடுவாங்க. அப்புறம் அவங்களாம் சின்ன வயசாக இருக்கும்போது, பெருசாக இருக்கும்போது அவங்களும் விளையாட்டு வச்சு வச்சு போயிருந்தாங்க.
விளையாட்டு மாரியம்மன் மாதிரி
அப்புறம் நான் வந்து இப்போ மூணாவதாக எடுத்து நடத்தி ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வருஷமாக திருவிழா நடந்தது.
கோயில் குளம் குளம் வச்சுருக்கீங்க.
ஆ ஆமாங்க. அது அதுதான் அப்போ சாலை தான் போட்டிருப்பாங்க, சாலை இருந்துச்சு. அப்புறம் அப்போ சின்னதாக கோயில் கட்டினோம். அதுக்கப்புறம் இப்போ ஒரு ஏழு எட்டு வருஷம் ஆச்சு இந்த கோபுரம் பெருசாக கோபுரம்லாம் கட்டி நம்ம கோயம்புத்தூர் நாதேஸ்வர சுவாமிகள் அவர் தலைமையில் தான் வந்து கும்பாபிஷேகம் பண்ணணும் பண்ணிகிட்ருக்காங்க. அம்பாள் நிறைய நிறைய பேத்துக்கெல்லாம் பண்ணுவாங்க. இங்கே கோயில் வசூலுக்குள்ளே வெளியில் எங்கேயும் போக மாட்டோம். ஆமாங்க, ஏன்னா தேடி அவங்கவுங்க சாமிக்கு வேண்டியிருப்பாங்க, அவங்களாம் வந்து கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. அதை வச்சு நம்ம அம்பாளுக்கு பண்ணிகிட்ருக்குறோம். நிறையா திருவிழா வரும். திருக்கல்யாணம் மதுரை மீனாட்சி அம்மனுக்கு நடக்கிற மாதிரி இங்கே நடக்கும். திருக்கல்யாணம் இங்கே பெஸ்ட்டு. இங்கே வந்து இங்கே எல்லாருமே குழந்தை இல்லாதவங்களுக்கெல்லாம் குழந்தை வரம் நிறையா கிடச்சிருது.
என்னென்ன வேண்டுதலுக்கு இங்கே பலிக்குது?
திருக்கல்யாணத்தன்னைக்கு அம்பாளை வந்து பொண்ணு புள்ள மாதிரி ஜோடிச்சு கடைசியிலேருந்து கொண்டு வருவோம் இங்கே. அதை வந்து பார்த்திங்கன்னா அந்த தொட்டு தூக்குற அந்த பேட்ச் அப்படியே அடுத்த வருஷம் கல்யாணம் ஆயிரும். கல்யாணம் ஆகாதவங்க இங்கே சண்டை போட்டு எல்லாம் வந்து தொட்டுவாங்க. அந்த தூக்கிட்டு வருவாங்க, அடுத்த பேட்ச் அப்படியே கல்யாணம் ஆயிரும். யாருக்குமே இன்ன வரைக்கும் கல்யாணம் ஆகலை.
திருமண தடை நீ நீக்குது.
ஆமாம், கல்யாணம் இன்ன வரைக்கும் யாருக்குமே ஆகலை அப்படிங்கிறது யாருக்குமே கிடையாது. எல்லாத்துக்கும் கல்யாணம் ஆயிடும். அப்புறம் இந்த திருக்கல்யாணத்தன்னைக்கே பார்த்திங்கன்னா வர பதினெட்டாந்தேதி திருக்கல்யாணம் சாயங்காலம் ஆறரை மணிக்கு திருக்கல்யாணம் நடக்கும்.
சரி சரி.
அப்போ அந்த வேண்டுதல் செய்கிறவங்கெல்லாம் வந்துடுவாங்க. மணவரைக்கு இது சீர்தட்டு அவங்க எல்லாமே நிறைய பேர் வந்துடுவாங்க. அது பாட்டுக்கு அவங்க நடக்கும். அப்புறம் பத்தொம்பதாம் தேதி கல்யாணத்தை திருவிழா எல்லா கோயிலும் நடக்கிற மாதிரி இங்கே திருவிழா க கரகம் அழகு குத்தி வர்றது, பூச்சட்டி பால் குடம் எடுத்துகிட்டு வர்றது எல்லாமே இங்கே நல்லபடியாக விமர்சையாக நடக்கும். காலையிலே சாயங்காலம் ரெண்டு நேரம் பூஜை நடந்துகிட்ருக்கு. காலையில் ஆறு மணிக்கு நட திறந்தாங்கன்னா ஒம்பது மணி வரைக்கும் இருப்போம். சாயங்காலம் அஞ்சரை டு எட்டரை கோயில் நட திறந்துருக்குங்க. அப்புறம் வெள்ளிக்கிழமை கொஞ்சம் இருக்கும்.
சித்திரை திருவிழாவில் என்னென்ன நடக்குது?
இந்த இப்போ இந்த இது வைகாசிங்க, சித்திரையில் ஸ்டார்ட் பண்ணி வைகாசியில் முடிப்போம். வர பதினொன்றாந்தேதி திருவிழா சாப்பிட்றோம். காலையில் கொடியேற்றுவோம், சாயங்காலம் அக்னிக்கம் போடுவோம். அப்புறம் தினமும் வந்து சாமிக்கு காலையில் சாயங்காலம் பூஜை, அக்னி சட்டி எடுத்து சாமி ஆடுறது இதெல்லாம் இருக்கும். பதினெட்டாந்தேதி சாமிக்கு திருக்கல்யாணம் சீர் எடுத்துகிட்டு வந்து ஈவினிங் நடக்கும். திருக்கல்யாணம் வந்து நைட் எல்லா கோயிலையும் கொண்டாடுவாங்க. இங்கே நம்ம கோயிலில் வந்து சாயங்காலம் ஆறரை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி எட்டரைக்குள்ளே முடிச்சிடும். முடிஞ்சதுக்கப்புறம் அன்னதானம். அன்னதானம் வந்து எல்லா கோயிலும் சாறு குழம்பு ரசம்லாம் போடுவாங்க. இங்கே நம்ம அப்படி டிஃபன் ஐட்டம் இட்லி தோசை அந்த மாதிரி ஐட்டம் டிஃபன் போடுவோம்.
சுமார் எவ்வளோ பேர் வருவாங்க?
சுமார் ஒரு ஆயிரம் பேர் வருவாங்க. ஆமாம், திரு திரு ஆயிரம் பேர் வந்து அன்னதானம் சாப்பிட்டு இதாக இருக்கும். அடுத்த நாள் எப்போ போல் கரகம் நம்ம ஸ்ரீபதி கருப்பராயன் கோயிலேருந்து அக்னி சட்டி கரகம் கும்பமெல்லாம் எடுத்துகிட்டு வந்து இங்கே வந்து மறுபடியும் ஒரு அன்னதானம் இருக்குது. தயிர் சாப்பாடு சாம்பார் அது மாதிரி போடுவோம். ஈவினிங் ஒரு டான்ஸு நிகழ்ச்சி நடைபெறும். அதை வந்து நம்ம கொஞ்சம் இங்கே ஏரியாவில் இருக்க பசங்க நடத்தி கொடுப்பாங்க. அவ்வளோ அப்படியே மூணு நடந்துட்டு வருஷம் வருஷம் இது கண்டினியூஸாக நடந்துகிட்டு இருக்குங்க.
வருஷம் வருஷம் இது மாதிரி திருப்பணி வளர்ப்பணி வளர எங்கள் வாழ்த்துக்கள்.
நன்றிங்க.
அம்மா எங்களுக்கு எது கேட்டாலும் செய்து தருவாங்க. நாங்கள் அம்மாவோட அம்மாவோட ந இதில் நாங்கள் இருந்துகிட்ருக்குறோம். அம்மாவோட அடிமையாக நாங்கள் இருந்துகிட்ருக்குறோம். எங்களுக்கு அம்மா எது கேட்டாலும் செய்வாங்க. எந்த ஒரு இது இல்லாமல், சீக்கு இல்லாமல் எல்லாமே நல்லதாக பண்ணி கொடுக்குறாங்க. அதனால் எங்களுக்கு இந்த சாமி ரொம்ப பிடிக்கும்.
வணக்கங்க. ஒரு டீச்சர் ஆக்சுவலி. இந்த கோயில் எனக்கு என்னோட தங்கச்சி சொல்லி நான் வந்தேன். ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருந்தேன், ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். என்னோடய உயிர் போகிற சூழ்நிலையில் நான் இங்கே வந்தேன். அம்மா என்னோடய உயிரை காப்பாற்றி கொடுத்து இன்றைக்கி என் ஃபேமிலி நாங்கள் நல்லா இருக்கிற காரணமே இந்த அம்மா தான். என்னால் இந்த அம்மா நான் கண் கூட எல்லா விஷயத்துலேயும் என்னோடய ஃபேமிலியில் நான் அனுபவித்தேன். அம்மா என்ன கேட்டாலும் எங்களுக்கு செய்வாங்க. அம்மா தான் எங்களுக்கு எல்லாமே. எங்கள் கூடவே இருந்து அவங்க பார்த்துட்ருக்காங்க. அம்மா கிணத்துல குதி சாவுன்னா நாங்கள் சாவோம். அந்த அளவுக்கு அம்மா மேலே அவ்வளோ பற்றுதல். ஏன்னா அந்த நிலைமைக்கு நாங்கள் போயிட்டோம். உயிரோடு என்னோடய ஃபேமிலி இருக்கிறதுக்கு என்னோடய பையனாகட்டும், அவன் வேலை விஷயமாகட்டும், வீடு வாசல் எல்லாத்தையும் இழந்து நான் இங்கே வந்து உட்காந்துருந்தேன். அம்மா கிட்ட வந்ததுக்கு அப்புறம் தான் அவ்வளோ சக்தியுள்ள தெய்வம். இந்த அம்மா இல்லைன்னா நாங்கள் இன்றைக்கி இல்லைங்க. கிட்டத்தட்ட ஏழு வருஷமாக நான் வந்துட்டுருக்கேன். இன்றைக்கி என்னை உயர்த்தி நல்ல நிலமையில வச்சுருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
நன்றி, வணக்கம்.
நன்றிங்க.
தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் பஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவருக்கு கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. இந்த அம்மாவுக்கும் எனக்கும் ஒரு பெரிய தொடர்பு இருக்குதுங்க. நானும் இந்த அம்மாவை வச்சு விளையாண்டு இங்கெல்லாம் விளையாட்டு பிள்ளையாக இருக்கும்போது அங்கே அங்கே வைக்கவும் இங்கே வைக்கவும் மெயின் ரோடு வரைக்குமே இந்த அம்மா வந்து அப்படியே போயிட்டே இருந்திருக்குதுங்க. இதை நாங்கள் காலையில் வச்சுட்டு சாயங்காலமெல்லாம் விளையாடுவோம். நைட்டு வந்து வேற ஒருத்தர் வந்து அதெல்லாம் களைச்சி போட்டிருப்பார். இப்படியே தொடர்ந்து இது நடந்துட்டு இருக்கிற சமாச்சாரத்தில் அப்படி அப்படியே நாங்கள் அப்படியே செஞ்சுட்டே இருந்துக்கிறோம். அப்புறம் என்னோடய பேச்செல்லாம் முடிஞ்சு வேற ஒருத்தர் வந்து அதே மாதிரியெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்கெல்லாம் முடிஞ்சு தம்பி சந்திரமணி சாமி தான் வந்து இது வந்து சிறப்பான முறையில்.
மூன்றாம் தலைமுறையாக வந்திருக்கு.
ஆமாங்க, நானும் இதில் வந்து ஒரு ஈடுபாடு. ஆனால் நாங்களாம் அப்படி அப்படியே போயிட்டோம். ஆனால் சக்தி அப்படிங்கிறது உண்மையான ஒன்று. இந்த அம்மா வந்து இந்த இடத்துல இருக்கணும் அப்படிங்கிறது நிர்பந்தமான ஒன்று. இந்த சந்திரமணி சாமி தான் வந்து இப்போ வந்து சிறப்பான முறையில், மிக மிக சிறப்பான முறையில் இந்த கோபுரங்களை கட்டி ஒரு ஸ்தாபனம் பண்ணி எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குதுங்க. அம்மாவும் வந்து இவரை வந்து விடாமல் கேட்டது கேட்டபடி இங்கே சாமி கும்பிட்டா போதுங்க, உடனடியாக நடக்கும். அந்த மாதிரி ஒரு சக்தியான மிக மிக நாங்கள் வந்து ஒரு மாரியம்மனா அப்படி வச்சதை தம்பி தான் வந்து பூலோக நாயகி அம்மன் அப்படிங்கிற பேரோடு வச்சு சிறப்பான முறையில் செஞ்சிட்ருக்காருங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பான முறையில் செய்கிறாரு. அவருக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை சொல்லி அம்மாவுக்கு கேட்டதை கேட்டதுபடி எல்லாம் செஞ்சிட்ருக்கிறது அம்மாவுக்கும் நான் வந்து பாதம் தொட்டு வணங்குகிறேனுங்க.
பூலோக நாயகி அம்மன் துணை. அம்மா வந்து நம்ம பிறந்தது, நம்மளை யார் பெற்றெடுத்தாங்களோ அவங்க தான் அம்மா அப்படின்னு எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் அது உண்மை கிடையாது. என் வாழ்க்கையில் என் குடும்பத்துக்கு என்னோடய முன்னோர்கள், என்னோடய சான்றோர்கள் யாராகட்டும், எனக்கு என்னோடய சிஸ்டருக்கு எல்லாத்துக்குமே எங்கள் குடும்பத்துக்கு எல்லாமே அவங்க தான் அம்மா. நன்றி.